அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய சூழ்நிலையில் ஏன் மருத்துவ காப்பீடு அவசியம் என்பது பல விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் பல பேரை போய் ரீச் ஆகல, அதனாலதான் திரும்ப ஒரு முறை அதுக்கான வீடியோ போடுற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது. ஸோ சிறந்த மருத்துவம் பெறுவதற்கு, உயிரை காக்கவும் சேமித்த பணத்தை காப்பதற்கும் நம்ம என்ன செய்யறோம், மருத்துவ காப்பீடு எடுக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சிறந்த மருத்துவம் அப்படின்னா என்ன? இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதுவும் named private hospital, multi speciality ஹாஸ்பிட்டல்ல மட்டும் தான் நீங்க போகக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதாவது சரியான முறையில் தீர்வு. சின்ன சின்ன ஆஸ்பத்திரிக்கு போனா சின்ன சின்ன விஷயங்கள் பாக்குறாங்க, நான் எதுவுமே இல்லைன்னு சொல்லல. பட் ஒரு நல்ல உயர்தரமான சிகிச்சை பெறணும்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் அது நடக்குது. அதுக்கப்புறம் உயிரை அங்கதான் காப்பாற்றவும் முடியுது. சரி, மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா இல்லாம எங்களுக்கு முடியாதம்மா, நீங்க பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கம்மா அப்படின்னு அவங்களே சொல்லிடுறாங்க. அப்ப சேமித்த பணத்தை காப்பதற்கு, அது என்ன சேமித்த பணத்தை? இப்போ ஒரு நபர் இருக்கிறாரு, வேலைக்கு போறாரு, 30 வயசுல போறாரு, 40 வயசு வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. அவர் சம்பாதிச்சது சில அமௌண்ட்டை வந்து சேமிச்சு வச்சிருக்கலாம். நாளைக்கு அவருக்கு உடல்ல ஏதோ ஒரு உபாதை, ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, திடீர்னு 3 லட்ச ரூபாய் கேட்கறாங்க அப்படின்னா தான் சேமிச்ச பணத்துல இருந்து அந்த 3 லட்ச ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு. ஆனா அதுக்கு இவர் என்ன செய்யலாம், ஒரு காப்பீடு திட்டத்தை எடுத்து கட்டியிருந்தாரு அப்படின்னா அவர் தனிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து ஒரு 7,000 ரூபாய் வருது. ஒரு காப்பீடு திட்டம் 5 லட்ச ரூபாய் காப்பீடு திட்டம், நல்ல காப்பீடு திட்டம் 7,000 ரூபாய் வருது. ஒரு ஆவரேஜான காப்பீடு திட்டம் 5,000 ரூபாய் தான் வருது. அப்ப ஒரு 10 வருஷத்துக்கு 5,000 ரூபாய் கட்டியிருந்தா அவர் எவ்வளவு கட்டியிருப்பாரு? 50,000 ரூபாய் கட்டியிருப்பாரு. இதே ஒரு காப்பீடு திட்டத்தை எடுக்காம இருக்கிறதுனால இன்னைக்கு 3 லட்சம் ரூபாய். அப்ப இழப்பு யாருக்கு? அந்த காப்பீடு திட்டத்தை எடுக்காதனால இழப்பு. அதை வந்து என்ன செய்யணும், பல பேருக்கும் புரியாம இருக்கு. ஸோ அதனால அதை தெளிவான முறையில புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடன் வாங்காமல் இருக்க. இன்னைக்கு அந்த அவர் ஒருவேளை காசை சேமிக்கல, எல்லாமே அன்றாட தேவைகளுக்கு இல்லையா, சம்பாதிச்ச காசை ஃபுல்லாமே செலவு பண்ணிட்டாரு. இப்ப திடீர்னு உடலுக்கு ஒரு வியாதி, 3 லட்ச ரூபா கேக்குறாங்க. அப்ப என்ன செய்யறது? தன்னுடைய பொண்டாட்டியில இருக்கக்கூடிய நகையெல்லாம் கொண்டு வாங்கிட்டு போய் கடன் அடமானம் வைக்கிறது, இல்ல பிற இடத்துல போய் என்ன செய்யறது, வட்டிக்கு கடன் வாங்குறது. அப்ப நம்ம என்ன செய்யணும், வட்டியும் கட்டணும், அந்த கடனையும் அடைக்கணும், நகைக்கும் வட்டி கட்டணும், நகையையும் திருப்பணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராம இந்த சூழ்நிலையில நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. ஆனா வெளிநாட்டுல என்ன செய்யறாங்க, கம்பல்சரி இன்சூரன்ஸ் இல்லாம யாரும் இருக்கக்கூடாதுன்னு அங்க கம்பல்சரி பண்ணிட்டாங்க. பட் நம்ம நாட்டுல அப்படி எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கீழே இருக்கிறதுனால அது பண்ணல. பட் ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடியவங்களும் என்ன செய்யல, இந்த திட்டத்தை எடுக்கலைன்னா இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்ப அதை புரிஞ்சுக்கோங்க. கடன் வாங்காமல் இருப்பதற்கு நம்ம கம்பல்சரி மருத்துவ காப்பீடு எடுக்கணும்.
மருத்துவ செலவுகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே ஏன் மருத்துவ செலவு இன்னைக்கு, அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிசேரியனுக்கு உள்ள செலவு பாத்தீங்கன்னா 30,000 ரூபா இருக்கும். இதே இப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு இப்ப சிசேரியன் செலவுக்கு 70-80,000 ரூபாய் ஆகுது. அப்ப ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 8ல இருந்து 10% வந்து விலைவாசி மருத்துவ காரணங்களால உயர்ந்துகிட்டே வருது. அன்னைக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின டாக்டருடைய சம்பளம் இன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வித்த மெடிசனுடைய விலை இன்னைக்கு கிடையாது. அப்ப ஒவ்வொரு வருடமும் என்ன ஆகுது, விலைவாசிகள் உயர்வது போல மருத்துவ கட்டணங்களும் மருத்துவத்திற்கான செலவுகளும் உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்ப அந்த இருந்து நம்ம மீள்வதற்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஒரு குறைந்தபட்ச காப்பீடு திட்டத்தையாவது நம்ம மருத்துவ காப்பீடு எடுக்கணும். அதுக்கப்புறம் புது விதமான நோய்கள் என்று தொற்று, கொரோனா அப்படின்றது இதுக்கு முன்னாடி யாருமே 2019க்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாது. பட் அப்படி ஒரு வியாதி வந்து எவ்வளவோ பேரை கொண்டு போயிருச்சு. காசு இருந்தாலும் இல்லைனாலும் போயிட்டாங்க. அதுதான் வந்து ரீசன். அந்த மாதிரி புதிய தொற்றுகள் இருக்கு. சில நேரங்கள்ல முன்ன இருந்ததை விட காய்ச்சல் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரொம்ப கொடூரமா இருக்கு. வாடகையும் பாத்தீங்கன்னா வாடகை குளிர்காலம், ஐயோ வாடகை யாராலுமே தாங்க முடியல. இந்த மாதிரி ஒரு தொற்று வந்துச்சுன்னா 2 நாள்ல போயிடும், இப்போ 7 நாள்ல போயிருன்னு சொன்னாங்க. இப்ப 15 நாள்னாலும் போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு என்ன செய்யுது, உடலை போட்டு நம்மளை என்ன செய்யுது, வாட்டுது. அப்ப இந்த மாதிரி புதுவிதமான நோய்களும் தொற்றுகளும் என்ன செய்யுது, நம்மளை உரு குலைச்சிருது. ஒருவேளை அது நம்ம பாடியில எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுற சூழ்நிலை தான் உருவாகும். அதுக்கப்புறம் அதிகப்படியான விபத்துகள். இன்னைக்கு பேப்பரை திறந்தாலும் சரி, டிவியில செய்தி பார்த்தாலும் சரி, விபத்து இல்லாத செய்திகளை நம்ம என்ன செய்யறது இல்ல, பார்க்காம இருக்க முடியறது இல்ல. ஒவ்வொரு நேரமும் 5 பேர் செத்தான், 8 பேர் செத்தாங்க, அங்க விபத்து, இங்க மோட்டர் பைக்ல போகும்போது விபத்து, அந்த மாதிரி விபத்து விபத்துன்னு என்ன செய்யறோம், நிறைய நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அது தொடர்பான விஷயங்களை டெய்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்ப அதுவும் நம்மளுக்கு நேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து மருத்துவ காப்பீடு எடுக்க வேண்டும். புதிய வாழ்வியல் முறையிலான வரக்கூடிய நோய்கள் இன்னைக்கு வந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்றாங்க, புரியுதுங்களா? வாழ்வியல் முறை மாறிடுச்சு, எல்லாருமே உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை பார்க்கறாங்க. விவசாயம் யாருமே இப்ப செய்யறது இல்ல. ஸோ அதையும் செய்யறதுக்கு என்ன செய்யுச்சு, மிஷினே எல்லா வேலையும் பார்க்குது. நம்ம போய் களை வெட்டி அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்றது இல்லை. அப்ப இந்த மாதிரி வாழ்வியல் முறை நோய், உட்கார்ந்த இடத்துல இருந்தே 8 மணி நேரம் உட்காந்தே இருப்பாங்க, ஒரு அரை மணி நேரம் பிரேக் இருக்கும், அவ்வளவுதான். ஸோ உட்காந்தே இருக்கிறதுனாலையும் நைட்டு முழுவதும் முழிச்சே வேலை பார்க்கறதுனாலையும் உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை எப்ப எதிர்கொள்றாங்க, ஒரு 10-15 வருஷம் கழிச்சு எதிர்கொள்றாங்க. அப்ப அந்த டயத்துல மிகப்பெரிய செலவுகள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, சந்திக்க நேரிடுது. அப்ப அதற்காக முன்கூட்டியே மருத்துவ காப்பீடு நம்ம எடுத்து வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் உணவு நீர் கலப்படங்களால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட் எங்க பார்த்தாலும் கடையில போன திங்க தோணுது. நல்ல சிக்கன் கலர் கலரா போட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கான், பார்க்க அவ்வளவு ஒரு பார்க்கும்போதே அப்படி சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலையா தான் இருக்கும். அது வந்து உடல் ரீதியா பல பிரச்சனைகளை கொண்டு வருது. இன்னைக்கு எத்தனையோ பேரு சிக்கன் வந்து சாப்பிட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யறோம், ஒரு அதுக்கப்புறம் ஒரு செவனப் அடிச்சிடறோம்னா ஆள் காலி ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கு. சில பேருக்கு நிறைய விதமான உடல் ரீதியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கலரிங் பவுடர்னால. ஏன்னா சிக்கன் வந்து நார்மல் கலர் இருக்கிறத விட இன்னும் ரொம்ப ரத்த கலர்ல இருக்கணும்னு சொல்லி கலரிங் பவுடர்லாம் என்ன செய்யறாங்க, போடுறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து உடல் என்ன செய்யுது, உங்களுக்கு கெடுக்குது. அதே மாதிரி நீர்னால நிறைய பேருக்கு மஞ்சள் காமாலை வருது, அம்மா நோய், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நீர்னாலையும் வருது. அப்ப அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், நம்மளை பாதுகாத்துக் கொள்ளணும்னா காப்பீடு திட்டம் மட்டும்தான் உங்களுக்கு உதவும். முதிர் வயது காரணமாக ஏற்படக்கூடிய நோய்கள் தவிர்க்க முடியாததுதான். அப்ப நீங்க இளம் வயதிலேயே அதை எடுக்கலைன்னா முதிர் வயதுல எப்படி நீங்க வந்து அதை மேனேஜ் பண்ண முடியும்? நீங்க அந்த டயத்துல வந்து பிரீமியம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையாவும் இருக்கும். அதுக்கு வந்து வெயிட்டிங் பீரியடையும் நீங்க கடக்கணும். ஏன்னா நம்ம IRDA rules படி, நம்மளா ஒரு ரூல்ஸ் போடல நிறுவனத்துல. IRDA rules என்ன சொல்லுதுன்னா, குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பாலிசியில நம்ம என்ன செய்யணும், கடந்திருக்கணும். 365 365 730 நாட்களை நம்ம கடந்திருக்கணும். அப்பதான் முழுமையான ஒரு கவரேஜ் நீங்க என்ன செய்ய முடியும், மருத்துவ காப்பீடு திட்டத்துல பெற முடியும். இல்லைன்னா அது வரை வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்ப நம்ம எப்ப பாலிசி எடுக்கலாம்? சார் எனக்கு 20 வயசு தான் ஆகுது, நான் எதுக்கு இப்ப பாலிசி எடுக்க? நீங்க சொல்றது முதிர் வயது நோயினால 60 வயசு 55 வயசுல தானே சார். ரைட்டு, நீங்க எதிர்பார்க்கறதும் உங்கள் எண்ணமும் ஓட்டமும் கரெக்டு தான். ஒரு விபத்து நடந்தா என்ன பண்ணுவீங்க, அதை யோசிக்கணும். அப்ப விபத்து எப்ப நடக்குது? அந்த 20ல இருந்து 30 வயசுக்குள்ள ரொம்ப வேகமா போறது, கொஞ்சம் ஸ்பீடா போறது. ஸோ நம்மளுடைய மன ஓட்டம் வேகமா போகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால விபத்துகள் ஏற்படுது. அப்ப அந்த டயத்துல நீங்க விபத்தாகி உங்களை பராமரிக்கிறதுக்கு காப்பீடு இல்லைன்னா இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச உங்க அப்பா சொத்தை தான் நம்ம அழிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஆயிரும். அதனால படிக்கிறோம், முடிச்சுன்னு ஒரு வேலை கிடைக்குது, வேலை கிடைச்ச உடனே ஒரு இன்சூரன்ஸை போட்டுருங்க. இது உங்களுக்கு ஒரு என்ன செய்ய சுமையா இருக்காது. ஒண்ணு குடும்பத்துக்கான இன்சூரன்ஸ் எடுங்க, இல்ல தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன செய்யணும், இன்சூரன்ஸ் எடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஸோ அரசே உங்களுக்கு என்ன செய்யுது, 80Dல வருமான வரி விலக்கு கொடுக்குது. உங்க குடும்பத்துல செல்ஃப் ஒரு குடும்பம் வந்து அப்பா அம்மா பிள்ளைகள் 2 முதல் 3 வரை இது வரை இருந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஃபேமிலி 60 வயசுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அரசு சார்பில் 25,000 ரூபாய் வரி விலக்கு கிடைக்குது. அவங்களே வீட்டுல அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, 60 வயசுக்கு மேல இருக்காங்கன்னா 50,000 ரூபாய் வரையும் வரி விலக்கு கொடுக்கறாங்க. அப்ப இந்த வாய்ப்பை ஐடி கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்க என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ளணும். அடுத்து நிம்மதியான எதிர்காலம் அமைய ஒரு காப்பீடு திட்டம் போட்டீங்க அப்படின்னா நாளைக்கு எவ்வளவு பெரிய மருத்துவ செலவு வந்தாலும் நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, எந்த விதத்துக்கும் பதட்டப்படவோ உங்க நிம்மதியை இழக்கவோ அவசியம் கிடையாது. நம்ம ஒரு திட்டம் போட்டிருக்கோம், அதுல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பாத்துக்கலாம் அப்படின்றத ஒரு நம்பிக்கையோட நம்ம இருக்க முடியும். காப்பீடு திட்டம் இல்லைன்னா திடீர்னு ஒரு செலவு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா சில கேட்குறாங்க ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, இந்த நோயை குணப்படுத்துறதுக்கு இப்போ ஒரு 30 நாள் ஆகும், 30 நாள் நீங்கள் அட்மிட் ஆகணும், ஒரு 10 லட்ச ரூபா கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப ஒரு காப்பீடு திட்டம் போட்டிருந்தா இந்த பயமே நம்மளுக்கு தேவையில்லை. நிம்மதி அப்படின்றது எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும், நம்மளை விட்டு போகாது. இந்த மாதிரி திடீர் வரக்கூடிய செலவுனாலதான் பல பேர் நிம்மதியை இழந்துடுறாங்க, குழந்தைகளுடைய படிப்பை இழந்துடுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை உணர்ந்து மருத்துவ காப்பீடு எடுங்க. நீங்கள் கண்ட கனவுகள் படி வாழ்வதற்கு, அது என்ன நீங்கள் கண்ட கனவுகள் படி வாழ்வதற்கு? இப்ப நீங்க ஒரு 15 வருஷம் கழிச்சு நான் ஒரு வீடு ஒரு காடு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஒரு எய்ம் வச்சிருக்கீங்க, அதற்காக திட்டமிட்டு உழைக்கிறீங்க. இடைப்பட்ட காலத்துல விபத்தால என்ன நடக்குது? சம்பளம் குறையுது, கடன் ஏறுது. அப்ப அந்த நீங்க காப்பீடு திட்டம் எடுக்கலைன்னா அந்த நீங்க சம்பாதிச்ச காசை எதுல கொண்டு போய் கொடுப்பீங்க? விபத்தால நீங்க கடன் வாங்கின தொகைக்கு வட்டி கட்டுவீங்க, அசல் கட்டுவீங்க. நீங்க அந்த 10 வருஷம் சம்பாதிக்கிற காசு அதுக்கே போயிடும். அப்ப நீங்க கண்ட கனவுகள் என்ன? இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ள என்ன செய்யணும்? ஒரு வீடு கார் வாங்கணும்னு நினைக்க முடியுமா? வீடு வாங்க முடியாது, ஒரு கார் தான் வாங்க முடியும். அப்ப நீங்க எதிர்பார்த்த ஒரு திட்டமிடுதலுக்கு மருத்துவ காப்பீடு ரொம்ப முக்கியமா என்ன செய்யுது, உங்க திட்டமிடுதலுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கு. அதே மாதிரி நல்ல பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். அந்த டயத்துல பிள்ளைங்க நல்லா +2 முடிச்சு காலேஜுக்கு போற சூழ்நிலையில ஒரு விபத்தால அவங்க அப்பா எதுக்காக அடிபட்டு 5 லட்ச ரூபா செலவாச்சுன்னா அந்த பிள்ளையுடைய ஹையர் ஸ்டடிஸை நினைச்சு பாருங்க. அப்ப ஒரு படிப்புக்காக பிள்ளைகளுக்காக சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு போய் அவங்க அப்பாவுடைய மருத்துவ செலவுக்கு பண்ணா நாளைக்கு அந்த பையனும் எப்படி லோன் வாங்கி எப்படி படிக்க முடியும், இல்ல கடன் வாங்கி எப்படி படிக்க முடியும், இல்ல அவன் தான் நிம்மதியா அதுல படிக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஸோ அதனால குறைஞ்ச பிரீமியத்திலையாவது ஒரு குறிப்பிட்ட அளவுல என்ன செய்யணும், மருத்துவ காப்பீடு பெறுவதற்கு முயற்சி செய்யுங்க. எவ்வித மருத்துவ சூழ்நிலையும் பிறரை நம்பாமல் இருக்க முடியும். நீங்க இன்னைக்கு நினைக்கலாம், எனக்கு அக்கா உதவுவாங்க, அம்மா உதவுவாங்க, அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்க உதவுவாங்க, யார் வேணாலும் உதவுவாங்கன்னு நீங்க நினைக்கலாம். நினைப்பது யாரு இதுவும் தவறு கிடையாது. ஆனா நம்ம ஒரு தேவைக்கும் போய் யாருக்கிட்டையும் நின்னோம்னா, ஐயா இப்பதானம்மா நான் அங்க வச்சேன், இப்பதானம்மா அவங்களுக்கு கொடுத்தேன், இப்பதானம்மா நாங்க அதை ஒண்ணு வச்சோம் அப்படின்னு நிறைய என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை நீங்க என்ன செய்ய வேணாம், உங்களை நீங்களே பண்ணிக்க வேணாம். ஸோ கம்பல்சரி நீங்க என்ன செய்யணும், மருத்துவ காப்பீடு எடுத்து பிறர் கையை நம்பாம நம்மளுடைய தேவைகளை நாம தான் பார்த்துக்கணும். அதற்கு மருத்துவ காப்பீடு மிக அவசியம். தனி நபராக இருந்தால் தனிநபர் மருத்துவ காப்பீடு எடுத்துக்கோங்க. குடும்பமா இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, குடும்ப மருத்துவ காப்பீடு எடுத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை காத்துக்கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான பாலிசிகளை கேட்டு என்கிட்ட பிரீமியம் வாங்கிக்கோங்க. சிறந்த பாலிசிகளை சஜஷன் பண்றேன், அது உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நீங்க இந்தியாவில் எங்க இருந்தாலும் என் மூலியமா உங்களால பாலிசி எடுத்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி இந்தியாவில் எங்க வேணா நீங்க என்ன செய்யலாம், மருத்துவமனையில நீங்க போய் பயனடைய முடியும். ஸோ வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து அந்த விஷயங்களை கேளுங்க, உங்களுக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.